ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பரணி தீபம். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாபங்கள் அகல திருக்கார்த்திகை தினத்திற்கு முந்தைய நாளான பரணி நட்சத்திரத்தில் இல்லம் எங்கும் விளக்கேற்றி இறைவன் சன்னதியிலும் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட்டால் சகல நலன்களும் கிடைக்கும். அதனால்தான் கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி, பௌர்ணமி, சோமவாரம் என அனைத்துமே சிறப்புக்குரியதாக சொல்லப்படுறது. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பரணி நட்சத்திரம் மிக உயர்வானது. அமாவாசைக்கு அடுத்தபடியாக முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது பரணி நட்சத்திர தினம். இந்த பிறவியில் நாம் வாழ்கின்ற காலம் முழுவதும் ஒளிமயமான வாழ்வை பெறுவதற்காகவும், இந்த உலகை விட்டு முடிந்த பிறகு மேலுலகிற்கு செல்லும் வழியிலும் மேல் உலகிற்கு சென்ற பிறகும் இருளில் சிக்கி தவிக்காது ஒளிமயமாக நாமும் நமது முன்னோர்களும் இருப்பதற்காகவே இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அது உருவான கதையையும் நாம தெரிந்து கொள்ளலாம். katopanishad, அதுல நச்சிகேத்தனுடைய வரலாறு கதை சொல்லப்படுறது. நச்சிகேத்தனுடைய தந்தை ஒரு பெரிய வேள்வியை செய்தார். அதன் முழு பயனையும் அடைவதற்காக வேள்வியின் நிறைவாக அவர் தானம் செய்ய வேண்டும். யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு தன்ட்ட உள்ள பொருட்களை எல்லாம் தானம் செய்ய வேண்டும். வருபவர்களுக்கெல்லாம் அவர் ஒவ்வொரு பொருளா தானம் செய்துட்டே வந்தார். அதை பார்த்துட்டு இருந்த நச்சிகேத்தன், இதையும் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா பார்த்து அதிர்ச்சியா கேட்டுட்டு இருந்தான். நச்சிகேத்தன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா பதில் சொல்லிண்டே தானம் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்துல கோபம் அடைந்த நச்சிகேத்தன், என்னையும் தானம் கொடுக்க போறீங்களா, என்னை யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அவருடைய தந்தையும் கோபம் அடைந்து, உன்னை நான் யம தர்மனுக்கு தானம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால உயிரோட இருக்கிற போதே யமலோகம் சென்று விட்டான் நச்சிகேத்தன். யமலோகத்துக்கு போன நச்சிகேத்தன் யமதர்மன்ட்ட பல வரங்களை பெற்றான். அதோட சேர்த்து பல கேள்விகளையும் கேட்கிறான். அதில் ஒன்றாக, பூலோகத்தில் இருக்கும் உயிர்கள் எல்லாம் யமலோகத்துக்கு வருது இல்லையா, அப்போ வரும் வழியெல்லாம் இருள் நிறைந்ததாக இருக்குமே, அதில் தட்டு தடுமாறி யமலோகம் வந்தடையவே அவர்கள்லாம் பெரும் சிரமப்படுவார்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அவர்கள்லாம் கஷ்டமில்லாம இந்த யமலோகம் வந்தடைவும், இங்கு வந்த பிறகும் துன்பத்தில் சிக்காமல் வாழ்வதற்கும் ஏதானும் வழி உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதற்கு யமதர்மன் சொல்றார், பல வழிகள் இருக்கு. அதில் ஒரு வழி, யார் ஒருவர் இந்த பரணி நட்சத்திரத்தன்று தீபமேற்றி சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல இந்த யமலோகத்திலும் துன்பமில்லாமல் ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவார்கள் அப்படின்னு சொல்றார். இந்த உபதேசங்களை எல்லாம் அறிந்து பின் நச்சிகேத்தன் பூமிக்கு திரும்பி இதை அனைத்தையும் உபதேச மொழிகளாக தருகிறான். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். 5 விளக்குகள் ஏற்றி அவற்றை ஒரே விளக்காக இணைத்து பிறகு மீண்டும் 5 விளக்காக ஏற்றுவார்கள்.
இறைவனே பஞ்ச பூதங்களாக காட்சியளிக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக இறைவன் ஒருவனே, அவனே எல்லா உயிர்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான், எல்லா உயிர்களும் ஜோதி வடிவான இறைவனுக்குள் அடக்கம் என்பதே இதன் தாத்பரியம். இந்த திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள், அதாவது இன்றைய தினம், வீடுகள்ல நமது முன்னோர்கள் மற்றும் நமது நலனுக்காக பரணி தீபம் அவசியம் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தினத்திற்கு முந்தைய நாள் மாலை வேளையில், அதாவது இன்றைய தினம் மாலை வேளை 6:30 மணிக்குள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். வழக்கமாக ஏற்றுவது போல் நிலைவாசலில் 2 தீபங்கள், பூஜை அறை விளக்கும் ஏற்ற வேண்டும். அதோடு தனியாக ஒரு தாம்பாளத்தில் 5 விளக்குகளை வட்ட வடிவில் ஏற்ற வேண்டும். அனைத்து விளக்குகளும் அனைத்து திசை நோக்கி எரியும் என்பதால் திசை கணக்கே கிடையாது. இந்த திசை அந்த திசை என்ற கணக்கே கிடையாது. 5 என்பது பஞ்ச பூதங்களும் நமது உடலிலும் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை விளக்குவதாலும் இந்த 5 தீபங்கள் ஏற்றுகிறோம். நாம் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்க்கலாம். இதை தினமுமே பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சொல்லலாம். இந்த தினத்தில் சொல்வது மிக விசேஷம். இன்று, நாளை, நாளை மறுநாள் எல்லா தினங்களிலும் இந்த தீப மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றுவோம். இந்த 3 நாளும் மாலையில் வீட்டில் தீபம் ஏற்றுவது லக்ஷ்மி கட்டாட்சத்தை தரும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். நாம இப்போ விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் பார்க்கலாம். விளக்கேற்றும் போது ஒரு மந்திரம் சொல்லணும். விளக்கை ஏற்றிய பின் ஒரு மந்திரம் சொல்லணும். விளக்கேற்றும் போது விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள், விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள், விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. இதன் பொருள், அறிவு எனப்படும் விளக்கை ஏற்றி எல்லையற்ற பரம்பொருளான சிவபெருமானை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த திருவருளின் ஒளியில் முன்பு உண்டான துன்பங்கள் யாவும் முழுவதுமாக ஒழிந்துவிடும். இந்த விளக்கை, அதாவது இந்த திருவருள் ஒளியை விளங்கச் செய்யும் ஒளியுடையவர்களே அந்த விளக்கினுள்ளே விளங்கும் மற்றொரு விளக்காய் விளங்குவார்கள். அதாவது சிவ ஒளியில் கலந்து நிற்பர் அப்படின்றதுதான் இதன் பொருள். விளக்கை ஏற்றிய பின் சொல்ல வேண்டிய மந்திரம்: இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. இதோட பொருள், வீட்டில் ஏற்றி வைக்கப்படும் ஒளி விளக்கானது புற இருளை அகற்றுகின்ற தன்மையுடையது. திருவைந்தெழுத்தாகிய நமச்சிவாய என்பது அகவிளக்காக விளங்கி மனத்தின் இருளை நீக்க வல்லது. அந்த திரு ஐந்தெழுத்து சொல் வடிவிலும் ஜோதி வடிவிலும் விளங்கி சொல்வோரும் கேட்போரும் ஆகிய பலரது உள்ளங்களில் இருந்து விளங்க செய்கின்றது. பலரும் தம்மை அறியாமலே காண நிற்பதாய் அறிவு நிறைந்த உள்ளத்திற்கு விளக்கு போல ஒளியை நல்குவது இந்த திருவைந்தெழுத்து மந்திரமே. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். இந்த இரண்டு மந்திரங்களையும் விளக்கினை ஏற்றும் போதும் ஏற்றிய பின்பும் இறைவனை நினைத்து தீபலட்சுமி பிரார்த்தித்து மனதார பிழை இல்லாமல் கூறுவதால் விளக்கேற்றுவதால் லக்ஷ்மி கட்டாட்சத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றிடலாம். அனைவரும் தவறாமல் இந்த 3 நாட்களும் இந்த மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி பயன்பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.